மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah இன்று சென்னை வருகிறார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புதிய தலைமையுடன் பாஜக எதிர்நோக்கும் நிலையில் அமித்ஷாவின் தேர்தல் கணக்கு என்னவாக இருக்கும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அடுத்த ஓராண்டில் தமிழ்நாடு, பீகார், மேற்கு வங்கம், கேரளா, அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள மத்திய அமைச்சர் Amit Shah திட்டமிட்டுள்ளார். ஒவ்வொரு மாதமும் ஒரு மாநிலத்தில் குறைந்தது இரண்டு நாட்களாவது தங்கி தேர்தல் வியூகம் வகுக்க Amit Shah திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக மத்திய அமைச்சர் Amit Shah இன்று தமிழ்நாடு வருகிறார். இரவு சென்னை வரும் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah இரவு தனியார் விடுதியில் தங்குகிறார். தொடர்ந்து நாளை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை பல்வேறு தரப்பினரை சந்திக்க Amit Shah திட்டமிட்டுள்ளார். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட உள்ளதாக கூறப்படும் நிலையில் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் Amit Shah ஆலோசனை நடத்துகிறார். இந்த பயணத்தின் இடையே துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி இல்லத்தில் Amit Shah சுமார் ஒரு மணி நேரம் முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். டெல்லி பயணம் குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு குறித்து மனு அளித்ததாக கூறினார். அதே நேரம் ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு பேட்டியளித்த Amit Shah அதிமுகவுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறினார். இதனிடையே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் டெல்லியில் மத்திய அமைச்சர்கள் Amit Shah, நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியது தமிழ்நாடு அரசியலில் கவனம் பெற்றது. அதே நேரம் பாஜக மாநில தலைவர் விவகாரத்தில் முடிவு கிடைக்காத வரை Amit Shah எடப்பாடி பழனிசாமி சந்திப்புக்கு சாத்தியமில்லை என மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நியூஸ் எயிட்டீனிற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற பல்வேறு தலைவர்களை சந்திச்சு ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டெல்லி போய் தான் நான் அனௌன்ஸ் பண்ண போறேன்னு Amit Shah ஒரு முடிவு எடுத்தாருன்னா நாளைக்கு வந்து எடப்பாடி அவரை சந்திப்பாரா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். ஸோ ஏதாவது இந்த விஷயத்துல பாசிட்டிவா ஏதாவது நடக்கணும்னா அது Amit Shah கையில தான் இருக்கு.
சென்னை வரும் அமித்ஷாவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் சென்று சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டோரையும் சந்திக்கலாம் என கூறப்படுகிறது.